இன்பமருளும் ஆண்டவனை வணங்கி, தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிர்களையும் வணங்கி, தெய்வங்களெல்லாம் வாழ்க என்றான் மகாகவி பாரதி. நாம் தெய்வமாக வணங்கக்கூடிய எதுவாய் வரும் தூய நற்கந்தம், துணை எதுவாய் வரும் தூய நற்கல்வியே. நமது கல்லூரியினுடைய தாளாளர், நமது கல்லூரியினுடைய துணை செயலர் உள்ளிட்ட நிர்வாகத்தினர் அனை.
அது என்ன இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிறதுக்கு முன்னாடி industry one two three four five அப்படிங்கிறத பற்றி நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் எப்படி இதில் இன்ஜினியரிங் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சு இருக்கும்போது இதில் நம்ம எப்படி படிக்கிறது, எப்படி நம்ம வெற்றி அடையிறது அப்படிங்கிறது தான் இன்றைய மாணவர்கள் உங்களுக்கு ஒரு முக்கிய குறிக்கோளாக இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய.
தெரிஞ்சுக்கிடுவீங்க. இந்த ஒரு சினிமாவில் வருமே அது மாதிரி கிடையாது. ரியலாகவே உங்களுக்கு வந்து நல்லது நடக்கணும், நல்லா படிக்க வைக்கணும், ஒரு நல்ல வேலைவாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரே பேராசிரியர் உங்களுக்கு வந்து பிரின்சிபல் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரே பிரின்சிபல். கிட்டத்தட்ட இந்த மாவட்டத்தில் இன்றைக்கி ஒரு அருமையான பிரின்சிபலாக இருந்து நம்மளுடைய கல்லூரியை ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய நம்மளுடைய professors, teaching staffs, non teaching staffs, sir சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டாக அவங்க ஸ்டூடெண்ட்ஸில் எடுத்து இன்ஸ்டிடியூஷன்ஸ்னு ஆரம்பிக்கணும். அது எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னா, முதல் முதல்ல க்ளோரி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அப்படிங்கிறத வந்து எங்கள் அண்ணனுடைய ஃப்ரெண்டு ராமகிருஷ்ணன் அவங்க ஒரு நாற்பது ஸ்டூடெண்டோட நடத்திக்கிட்டு இருந்தாங்க. குறைஞ்ச வருஷத்தில், அதாவது எட்டாவது வருடமே நம்ம காலேஜ் வந்து நேக் அக்ரிடேஷனும் அதுக்கு தொடர்ச்சியாக என்பிஏ அக்ரிடேஷனும் அடைஞ்ச ஒரு அதாவது இளமையான கல்லூரி இந்தியாவிலேயே. இது வந்து நம்ம மாவட்டத்திலே இல்லை, இந்தியாவிலேயே ஒரு எட்டாவது ஒன்பதாவது வருஷத்தில் இந்த நேக் அண்ட் என்பிஏ அக்ரிடேஷன் அடைஞ்ச ஒரு ஸ்கூல் காலேஜ். இது இது ஏன் என்ன அது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இந்த இன்ஜினியரிங்க்கு உரிய என்னென்ன தேவைகள் அப்படின்னு கவர்மெண்ட்டு சொல்லியிருக்கோ அந்த விஷயங்களை எல்லா விதத்துலேயும் நூற்றுக்கு நூறு பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு கல்லூரி அப்படிங்கிற ஒரு பெருமை நம்மளுடைய கல்லூரிக்கு இருக்குது.